ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்படி வைக்கிற மாதிரி இருந்தாலும் அது ஒன்றும் தப்பு இல்லை. யாரும் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பேசிக்காக விஜய் ஃபேனு. ஸோ இது அவரோட கரெக்ட் டைம். அவர் வந்தது கரெக்டாக தப்பாங்கிறதோட வந்தால் கரெக்ட் டைம் வந்திருக்காரு. பர்சன்ட் என்னால் சொல்ல முடியல. பட் ஆனால் அவருக்கு ஆதரவு வந்து கன்ஃபார்மாக ஜாஸ்தி இருக்கும்.
அது எப்படி?
எல்லாமே அவர் இவ்வளோ நாள் வந்து அந்த பரனூரோட விஷயம் நடந்துட்டு இருந்தது. இவ்வளோ நாள் வந்து தளபதி ஏன் கேட்கல அப்படின்ட்டு இருக்காரு. இவ்வளோ நாள் அவருக்கு வேறு வேலை இருந்தது. அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக நடந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது பார்க்க முடியும். வந்து கரெக்டான லைனில் தான் போயிட்டு இருக்காரு. கூட்டணி எதுவும் தேவையில்லை. பட் அவர் வச்சுக்கலாமான்னு அவர் டிசைட் பண்ணிக்கிறது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
ஆனால் சொல்லுங்க,
அது கரெக்டு தான். அவர் ஸ்டார்டிங்கில் சொன்னார், என் தம்பி வந்துட்டார்.
என்ட்ரி பற்றி கேட்குறேன். அதை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க? விஜய்க்கு இது தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இஸ்லாமா இப்போது அவரை விட்டால் வந்து தமிழ்நாட்டில் டாமினேட்டிங் யாரும் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பேசுங்கண்ணா.
ஏன்னா நான் பேசிக்காக விஜய் ஃபேனு. ஸோ இது அவரோட கரெக்ட் டைம். அவர் வந்தது கரெக்டாக தப்பாங்கிறதோட வந்தால் கரெக்ட் டைம் வந்திருக்காரு. ஸோ இதை வந்து எல்லோரும் வரவேற்கணும். பிடிக்குது பிடிக்கலங்கிற அடுத்த விஷயம். நமக்கு ஒரு விஷயம் செஞ்சு பிடிக்குன்னா அதை செஞ்சு பார்க்கணும். அதை அவர் தைரியமாக எடுத்திருக்காரு, முடிவு எடுத்திருக்காரு. ஸோ அந்த வகையில் தளபதிக்கு எங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்குது.
ஆனால் எப்படி பார்க்குறீங்க? இப்போ மற்ற இவங்கெல்லாம் வந்து அரசியல் பண்ணவே வந்து பயந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ரஜினி எல்லாம் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் சொல்லி படங்கள்லாம் ஓட்டிட்டாங்க. கமல் வந்தார், டிஎம்கேவோட சேர்ந்துட்டார். ஆனால் நேருக்கு நேராக எழுபது வருஷம் இருக்கிற திராவிட அரசியலை குறிப்பாக திமுகவை எதிர்க்கிறாரு. இந்த தைரியம் எப்படி தெரியும்? எப்படி நான் பார்க்குறேன்?
இல்லை, அவர் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த நடிகர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்க வந்த ஒரு டைம் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் இருந்து வந்திருக்காங்க. பட் அவர் வரும்போது பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருப்பார், அவரோட கெரியரில் இருக்கிற நம்பர் ஒன் சேலரியை உதறிட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ அந்த ஒரு ஒரு விஷயமே போதும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் வந்து எதிர்க்கு ஒரு அரசியலுக்கு வரும்போது நம்மளோட ஆளுங்கட்சி நம்ம எதிர்த்து தான் ஆகணும். ஸோ அது வந்து எல்லாரும் பண்ணுறது தானே. ரஜினி வந்திருந்தாலும் பண்ணியிருப்பார், கமல் வந்தும் பண்ணார், இவர் வந்தும் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ எதுவுமே வந்துட்டு சரியில்லை அப்படின்னா அதை சரியாக தப்போ அதை அவர் இது சொல்லி தானே ஆகணும். ஸோ அதனால் அவர் கட்சி பெருசாக தான் இருக்கும். டிஎம்கே டிஎம்கே எல்லாமே வந்து இவரை கம்பேர் பண்ணால் பெருசாக தான் இருக்கும். பட் இவரோட சைட்லேருந்து அவர் கரெக்டாக எதிர்க்கிறாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்புங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் சொல்ல முடியல. பட் ஆனால் அவருக்கு ஆதரவு வந்து கன்ஃபார்மாக ஜாஸ்தி இருக்கும்.
அது எப்படி பார்க்குறீங்க? இப்போ நம்ம மக்கள், சாதாரண மக்கள்கிட்ட கேட்டோம், குடும்பம் குடும்பமாக எங்கள் வீட்டில் பத்து ஓட்டு இருக்குது, இருபது ஓட்டு இருக்குது, அது விஜய்க்கு தான் போட போகிறோன்னு சொல்கிறாங்க. அவர் இந்த வரை தேர்தல் எதுவும் சந்தித்தது கிடையாது. ஆனால் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையை விஜய் உருவாக்கியிருக்காரு. விஜய் ஃபேனா எப்படி பார்க்குறீங்க?
விஜய் ஃபேனாக எங்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்குது. இப்போது எங்கள் வீடாக இருக்கட்டும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வீடாக இருக்கட்டும், அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதாங்க. பட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஜெயிப்பாரா ஜெயிக்கலன்னு அது ரிசல்ட்லாம் சொல்ல முடியும். பட் ஆனால் எங்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்குது. பட் அவர் ஜெயிக்கிற ஜெயிக்கிறாருங்கிற அடுத்த விஷயம். பட் ஆனால் அவரோட பெரும்பான்மை என்னங்கிறது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸோட எலெக்ஷன் ரிசல்ட்டில் தெரியும்.
யாருமே கூட்டணி நினைக்கிறீங்க?
இல்லை, அவர் அவரோட இதில் இருந்தாவே கரெக்டாக இருக்கும்.
இல்லை யாராவது கட்சி வந்தால் ஆதரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே வந்து இப்போ கூட நம்ம வேல்முருகன் கூட விமர்சிச்சிருந்தாரு, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பெண் பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இதுதான் அரசியல்
இல்லை, யார் வேணால் வந்து அடுத்தவங்களை விமர்சிக்கலாம், ஓகேங்களா? எல்லாம் நல்லது செஞ்சாலும்
தாண்டிட்டு விஜயோட தனி ஒழுக்கத்தை தாண்டி, ஏன்னா இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரப்போது விஜய் பேரை கெடுக்குது மாதிரி உள்ள அவர் அவர் பண்ணுற அரசியலில் பண்ணுறதுங்கிறது வேற. தன்னை வந்து ஒரு விஜய் வந்து ஒரு சுயநல சுய ஒழுக்கம் இல்லாதவர்.
இல்லை, அது எல்லாமே அவர் இவ்வளோ நாள் வந்து அந்த பரனூரோட விஷயம் நடந்துட்டு இருந்தது. இவ்வளோ நாள் வந்து தளபதி ஏன் கேட்கல அப்படின்ட்டு இருக்காரு. இவ்வளோ நாள் அவருக்கு வேறு வேலை இருந்தது. அவர் வந்து முழு நேர அரசியல்வாதியாக நடந்ததுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அது பார்க்க முடியும், ஓகேங்களா? இப்போ அவர் கடைசியோட கடைசி படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போது கூட நான் இப்போ நான் என்னோட வேலையை பார்த்துட்டு வரேன், நீங்கள் யாரும் என் பக்கத்தில் வராதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேலையை முடிச்சுட்டு வந்து நான் முழு நேர அரசியல் ஈடுபடுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தான் இருக்காரு. நான் அரசியலையும் ஈடுபட்டுட்டு இதையும் பண்ணுவேன்னு அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. ஸோ அதனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கரெக்டான லைனில் தான் போயிட்டுருக்காரு. கூட்டணி எதுவும் தேவையில்லை. பட் அவர் வச்சுக்கலாமான்னு அவர் டிசைட் பண்ணிக்கிறது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
ஆனால் சீமான் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி என் தம்பி வர்றாரு வந்து பெரும்பாலான பேர் ரொம்ப பேர் வந்து தமிழ் தேசியத்தை அவரை தூக்கி பிடிச்சாரு, ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா ஒரு பயங்கரமான ஒரு யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வர்றது வாய்ப்பு இருக்கும்னு நினைச்சிருந்தாங்க.
அது கரெக்டு தான். அவர் ஸ்டார்டிங்கில் சொன்னார், என் தம்பி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு பாட்டில் வந்து மைக்கை கையில் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசினதுக்கே வந்து எல்லாரும் அலறிட்டாங்க அப்படி இப்படின்னாரு. அதுக்கப்புறம் என்ன சொன்னார், it's very wrong bro அப்படின்னாரு.
இல்லை வந்து ஏன்னா அவர் வந்து தமிழ் தேசியத்தை குறிப்பாக வந்து திராவிடத்தை எதிர்க்கும் போது திமுக எதிர்க்கணும்னா திராவிடத்தை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது திராவிட ஒரு கண்ணு அந்த ஒரு இதில் தான் நானும் என் தம்பி மாறுபடுறோம்.
சரிங்களா?
இப்போ பல பேட்டிகளை பார்த்துருப்பீங்க. குறிப்பாக வந்து விஜய் வந்து விமர்சிக்க மாட்டார், நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. விஜயும் வந்து சீமான தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு காரியத்திலும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்க மாட்டாங்க. இது எப்படி நான் பார்க்குறீங்க? வருங்காலங்களில் எப்போது கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? வச்சா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ வந்து இது வரைக்கும் தளபதி வந்து சீமான் சார் சீமானை பற்றியோ இல்லை சீமானை வந்து தளபதி பற்றியோ டேரெக்டாக விமர்சிச்சு கிடையாது. ஏன்னா எல்லாமே அவங்க டிஎம்கேவோ டேரெக்டாக விமர்சிக்கிறாங்க. பட் என்னோட இது பண்ணேன்னா சீமானை வந்து ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்காரு, நான் கூட்டணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க. அப்படி வைக்கிற மாதிரி இருந்தாலும் அது ஒன்றும் தப்பு இல்லை.
அப்படி ஒரே ஒரு சிஸ்டர் நீங்கள்.